போங்க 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 போங்க. பாட்டியோட இந்த ஒரு காணொளி நாங்கள் பதிவிட்டது தவறு. அண்ட் அதே மாதிரி இந்த ஒரு சம்பவம் எந்த ஒரு யூடியூபர்ஸுக்குமே வந்து தெரியாது. ஸோ இதை பேசுகிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. ஒருவேளை இந்த வார்த்தையாலையும் எங்களை காணொலி பதிவிட விட மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் அப்படி ஒரு காணொலி பண்ணது பிழை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பெஸ்ட்டுக்கு ஏடிஎம் கார்டு காட்டுனது பிரச்சனை இல்லை, அந்த ஐடென்டி கார்டு காட்டுனது தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி தான் வீடியோ வந்து ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ரெண்டுத்தையுமே வந்து அப்டேட் பண்ண முடியலைன்னா அப்புறம் என்ன இதுக்காக வேண்டி நாங்கள் இந்த ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி மூணாவது வாட்டி வீடியோ அப்லோட் பண்ணுறதில்ல சரி அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். எனக்கு தெரிஞ்சு யூடியூபர்ஸுக்கு இப்போ தான் இந்த விஷயம்லாம் தெரிய வரும்னு நினைக்கிறேன். அதாவது ஒருத்தங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க வெளியில் சொன்னால் மட்டும் தான் தெரியும். இந்த விஷயத்தை நான் சொல்லாமல் அப்படியே விட்டுருந்துருக்கலாம். ஆனால் இனிமேல் யாருக்கும் இந்த ஒரு பிரச்சனை வரக்கூடாது. இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது, இப்படி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் வந்துட்டு இப்படி சிஸ்டத்தை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த ஒரு வீடியோ வந்து நான் அவுட் பண்ணுறேன். Welcome to RJ with KJ. ரொம்ப நாளைக்கு அப்புறமா பாட்டி கூட நாங்கள் கதிரையில் இருந்து பேசுகிறோம். ஸோ எதுக்காக இந்த ஒரு காணொலி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ரீசெண்டாக நாங்கள் போட்ட வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. பாட்டிக்கு வந்துட்டு தேசிய அடையாள அட்டை கிடைச்சதாகவும் சொல்லி, பேங்க் புத்தகம் ஓப்பன் பண்ணதாகவும் சொல்லி, ஏடிஎம் கார்டு எடுத்ததாகவும் சொல்லி. ஸோ இதை பேசுகிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. ஒருவேளை இந்த வார்த்தையாலையும் எங்களை காணொலி பதிவிட விட மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் அப்படி ஒரு காணொலி பண்ணது பிழை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வீடியோ பார்த்த யாருமே வந்து அது தவறு அப்படின்னு சொல்லலை, வலையொலி தளத்தினூடாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒரு நாட்டில் வந்து நாம் ஒரு சேனல், அதாவது சோஷியல் மீடியா வந்துட்டு நம்ம ரன் பண்ண போகிறோம் அப்படி சொன்னால் வந்து அது முகநூலாக இருக்கட்டும், அதே மாதிரி வலையொலி தளமாக இருக்கட்டும், அதாவது ஃபேஸ்புக் அண்ட் யூடியூப் இது ரெண்டுமா இருக்கட்டும், அண்ட் இதை தாண்டி மற்ற சோஷியல் மீடியாக்களாக கூட வந்து இருக்கலாம். ஸோ அந்த அப்போல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணி அதனூடாக ஏர்னிங் பண்ணணும் அப்படிலாம் சொல்லி நினச்சி நம்ம அதை ஓப்பன் பண்ணி செய்தோம்னு சொன்னால் அதுக்கான சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து வீடியோ பண்ணி ஆகணும். அண்ட் அதில் ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறேன். அதாவது வந்து காப்பிரைட் சிஸ்டம் ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து லிமிட்டெட் சிஸ்டம் ஒன்று இருக்குது. அதாவது லிமிட்டெட் தான் வந்து இதுக்குள்ளே வரும். அதாவது எதுக்குள்ளன்னு சொன்னால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்குள்ளே வந்து மிக முக்கியமானதாக வந்து வரும். காப்பிரைட்டுன்னு சொன்னாலும் வந்து சில பேரோட வீடியோக்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணிடலாம். நம்மளாம் ஓனாக வந்து நம்மளோட வீடியோக்கள் தான் யூஸ் பண்ணணும். அடுத்தவங்களோட வீடியோ யூஸ் பண்ணால் வந்து அவங்க வந்துட்டு க்ளைம் பண்ணாங்கன்னு சொன்னாலும் வந்து அதுக்கான காப்பிரைட் கிளைம் வந்து வரும். அண்ட் அதே மாதிரி மியூசிக், அடுத்தவங்களோட மியூசிக்களை வந்து நம்ம யூஸ் பண்ண இயலாது. அவங்கள வந்து சரி அடுத்தவங்களை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படி சொல்லி வந்துட்டு நோ காப்பிரைட் அப்படி சொல்லி ஒரு பிஜிஎம்மை வந்து ஒரு மியூசிக்கை வந்துட்டு அவுட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணலாம். அதே டைம் வந்து அதை நிறைய பேர் யூஸ் பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த மியூசிக்கை இன்னொருத்தவங்க வந்து அதுக்கு சொந்தம் கொண்டாடி அதுக்கு கிளைம் பண்ணாங்கன்னு சொன்னால் சப்போஸ் அதுக்கும் வந்துட்டு அந்த ஒரு இது வரலாம்.
அண்ட் அது தாண்டி சில வயலன்ஸ் சீனுகள், அதாவது எப்படி சொல்கிறோம், நாங்கள் ஒரு ஆடு மாடுகளை வந்துட்டு அறுக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் மனிதர்களோட சண்டை பிடிக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் டெட் நடந்த இடங்களில் வந்து ஒருத்தங்கள இறந்த உடலாக இருக்கட்டும், இன்னொருத்த அது அந்த இறந்த உடலுக்கு பக்கத்தில் நிறைய பேர் கூச்ச சத்தல் போட்டு அழுகிறா இருக்கட்டும், இப்பேற்பட்ட சில விஷயங்கள், அதே மாதிரி போர்க்குற்றங்களை பற்றின சில விஷயங்களை நாங்கள் பேசுகிறதா இருக்கட்டும், போரில் வந்து பெரிய தளபதிகள்கிட்ட பேர்களை சொல்கிறதா இருக்கட்டும், அண்ட் அதே மாதிரி வந்து போர் நடந்து கொண்டிருக்கிற சில காணொளிகள், சில பல காணொளிகள், போர் சம்மந்தப்பட்ட காணொளிகள் எதுவும் காண்பிக்க முடியாது. அண்ட் அதே மாதிரி வந்து அதில் பேசக்கூடிய பேச்சுக்களும் நாங்கள் பேச முடியாது. அந்த வார்த்தைகளுக்காக வேண்டி எங்களுக்கு இந்த லிமிட்டெட் பிரச்சனைகள் வரும். ஸோ இவ்வளோவும் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணி அதுக்காமையை வந்து இவ்வளோ நாளாக காணொலி பண்ணிட்டு வந்தோம். பட் சடன்லி இப்போ பாட்டியோட ஒரு வீடியோ பண்ண தெரியும், நான் சொன்ன மாதிரி வந்து இந்த பேங்க் புத்தகம்லாம் ஓப்பன் பண்ண இந்த ஒரு வீடியோ. ஸோ அதில் தேசிய அடையாள அட்டை வந்திருக்கு அப்படி சொல்லி அந்த தேசிய அடையாள அட்டையை காண்பிச்சதாலும், அண்ட் அதே மாதிரி நாங்கள் பேங்குக்கு போய் ஏடிஎம் கார்டு எடுத்திருந்தோம் இல்லையா, புத்தகம் திறந்து ஏடிஎம் கார்டு வந்து பாட்டிக்கிட்ட கொடுக்குறோம் அப்படி சொல்லி அந்த ஒரு ஏடிஎம் கார்ட்டை காட்டினாலும் அது வந்து நீங்கள் காட்ட முடியாது அப்படி சொல்லி வந்து சடன்லி எங்ககிட்ட வந்து மைல் கூட பண்ணாமல் அந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. இதப்போ நாங்கள் வீடியோ அப்டேட் பண்ணி ஒரு 1600 1500 பேர் வந்து பார்த்தப்போ தூக்கிட்டாங்க. சரி ஓகே, அப்போ பெஸ்ட்டுக்கு ஏடிஎம் கார்டு காட்டுனது பிரச்சனை இல்லை, அந்த ஐடென்டி கார்டு காட்டுனது தான் பிரச்சனை அப்படி சொல்லி தான் வீடியோ வந்து ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஓகே அப்போ அடுத்தவங்களுக்கு தெரியத்தானே வரணும், அப்போ மறுபடியும் அந்த வீடியோ நம்ம அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொன்னால் வந்து வீடியோவை, அதாவது நான் மெயில் எதுவும் பண்ணாமல் தூக்கிட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன் தானே, அப்போ எப்படி தெரிய வரும், அதுக்காக தான் பிடிச்சேன்னு சொல்லி வந்து பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு மெயில் பண்ணாமல் ஸ்டூடியோக்குள்ள, அதாவது யூடியூபுக்கு சொல்லி வந்துட்டு வைஸ் ஸ்டூடியோ வந்துருக்கும். ஸோ அந்த ஸ்டூடியோக்குள்ளே வந்து காண்பிச்சிருந்தாங்க, இந்த ஒரு சீனுக்காக வேண்டி தான் உங்களோட வீடியோ வந்து தூக்கப்படுகிறது அப்படி சொல்லி வந்து அதுக்குள்ளே காண்பிச்சிருந்தாங்க. அந்த வீடியோக்குள்ளே நம்ம எடிட் எதுவும் பண்ணி பார்க்கலாம், மியூசிக் கோஆப்ரேட் பிடிச்சா எடிட்டிங் ஏதாச்சும் பண்ணி நம்ம அதை வந்து மீட்டெடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த காணொலிக்குள்ளே வந்து இந்த காணொலி இஷ்யூஸ் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணாலும் கூட வந்து அதை அப்செப்ட் பண்ண மாட்டாங்க. நீ இந்த டைமுக்குள்ளே வந்து நீங்களாக தூக்குங்க, இல்லைன்னு சொன்னால் நாங்களே தூக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் தான் அதுக்குள்ளே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அதை தூக்கிட்டாங்க அப்படி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இதுக்காக தானே செய்தாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி அடுத்த நாள் என்ன பண்ணுவோம்னு சொன்னாலும் வந்து அதே காணொலியை வந்து அந்த ஒரு சீனை வந்து கட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அப்டேட் பண்ணோம். அப்டேட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து 6500 பேர் பார்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் அதே பண்ணியிருக்காங்க. அதுக்கு எதுக்குன்னு சொன்னாலும் வந்து அடுத்த கட்டமாக நீங்கள் ஏடிஎம் கார்டு காட்டியிருக்கீங்க அதுக்கா அப்படி சொல்லி வந்து மென்ஷன் பண்ணி அந்த ஒரு வீடியோ வந்து தூக்கிட்டாங்க. அப்போ என்ன தான் பண்ணுறது, மெயினாக அந்த ஒரு காணொலி பண்ணதே வந்து பாட்டிக்கு ஐடென்டி கார்டு வந்திருக்கு, இத்தனை வருஷமாக வந்து வரலை அப்படிங்கிறத வந்து காண்பிக்கிறதுக்காக வேண்டி தான் வந்து அது வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்திருக்கு, எதுக்காக வேண்டி நாங்கள் ஐடென்டி கார்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படி சொன்னால் இந்த ஒரு புத்தகம் திறக்கணும், பேங்க் புத்தகம் திறக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியும், அந்த பேங்க் புத்தகம் திறந்ததுக்கு அப்புறமா பாட்டிக்கு வந்து நாங்கள் போடுற காசை பாட்டி எனி டைம் வந்து போய் வித்ட்ரோ பண்ணுறதுக்காக வேண்டி அது ஏடிஎம் கார்டு எடுத்து கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக அந்த ஏடிஎம் கார்டு எடுத்ததையும் காண்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த ஒரு வீடியோ பண்ணோம். ஸோ இது ரெண்டுத்தையுமே வந்து அப்டேட் பண்ண முடியலைன்னா அப்புறம் என்ன இதுக்காக வேண்டி நாங்கள் அந்த ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி மூணாவது வாட்டி வீடியோ அப்லோட் பண்ணுறதில்ல சரி அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். ஸோ இது எந்த வீடியோ அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாமல் இருக்குல்ல, ஸோ அந்த வீடியோட இன்ட்ரோ மட்டும் உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்கள்.
போங்க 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 போங்க. கிட்டத்தட்ட 1.5 மணித்தியாலம் வந்து உள்ள ப்ராசஸ் முடிஞ்சு இப்போ தான் கையில் பாட்டிக்கு புத்தகம் அண்ட் ஏடிஎம் கார்டு ரெண்டுமே எடுத்தாச்சு. ஸோ உங்களுக்கு தெரியும் ஐடென்டி கார்டு வந்ததை வந்து முன்னாடி வந்து காமிச்சிட்டோம். ஸோ பாட்டிக்கு ஒரே நாளில் எல்லா விஷயங்களும் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இலங்கையில் நடந்த உள்நாட்டு போரிற்கு அப்புறமா வந்து இன்னைக்கு தான் மறுபடியும் பாட்டிக்கு தேசிய அடையாள அட்டை வந்து கிடைச்சிருக்குது. ரொம்ப நாள் பாட்டி எதிர்பார்த்தது இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. என்ன பாட்டி?
ஓ, போகவே கேட்பாங்க, ஐசி வந்துட்டாமா?
ம் ம்
வர இல்லைங்க ஐயா. அது வரும் யோசிக்காதீங்க. எல்லா ஜிஎஸ் மாருமே, ஆனால் ஒருத்தரன்னு நான் சொல்ல இயலாது. இவனுக்கு போட்டால் என்ன? நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் பாருங்க, இவன் ஆக மோசமாக.
நான் நல்ல புள்ளம்மா. ஓகே, ஸோ இந்த ஒரு இன்டர்வியூக்குள்ளேயும் வந்து நான் ஃப்ளோரிங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். காரணம் அது எதுவுமே வந்து தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி. ஆனால் போன அந்த வீடியோவில் வந்து ஃப்ளோரிங் சிஸ்டம்லாம் கிடையாது. அண்ட் வந்துட்டு இன்ட்ரோவுக்கு அடுத்ததாக வந்து கொஞ்சம் லென்த்தாக வந்து காண்பிச்சு அதை பற்றியெல்லாம் வந்து பேசியிருப்போம். ஸோ இந்த விஷயங்களை வந்து நம்ம மென்ஷன் பண்ணக்கூடாது. ஸோ இந்த ஒரு வீடியோ இதுதான் இங்கே இருக்கிற யூடியூபர்ஸுக்கு, எனக்கு தெரிஞ்சு யூடியூபர்ஸுக்கு இப்போ தான் இந்த விஷயம்லாம் தெரிய வரும்னு நினைக்கிறேன். அதாவது ஒருத்தங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க வெளியில் சொன்னால் மட்டும் தான் தெரியும். இந்த விஷயத்தை நான் சொல்லாமல் அப்படியே விட்டுருந்துருக்கலாம். ஆனால் இனிமேல் யாருக்கும் இந்த ஒரு பிரச்சனை வரக்கூடாது. இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது, இப்படி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் வந்துட்டு இப்படி சிஸ்டத்தை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோ வந்து நான் அவுட் பண்ணுறேன். அண்ட் அதோட சேர்த்து வந்து நேற்றைய வீடியோக்குள்ளே வந்துட்டு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன் நீங்கள் பாட்டியோட வீடியோ வந்து போட்டு அதுக்கப்புறமா இல்லாமல் பண்ணிருக்கீங்க அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது நாங்களாக இல்லாமல் பண்ணலை, அவங்களா இல்லாமல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு கமாண்டுக்கு வந்து நாங்கள் ரிப்ளை கொடுத்துருந்தோம். அதாவது நாட்டோட, அதாவது வலையொலித்தளத்தின் கீழ் நாட்டோட சில சட்டத்திட்டங்களுக்கு அமைய அந்த சட்டத்திட்டத்தின் பிரகாரம் வந்து அந்த காணொலியை வந்துட்டு தடை நீக்கம் செய்துட்டாங்க அப்படி சொல்லி வந்து நாங்கள் ரிப்ளை பண்ணியிருந்தோம் அந்த கமாண்டுக்கு வந்து. ஸோ இதுதான் காரணம். எந்த ஒரு யூடியூபர்ஸுக்கும் இலங்கையில் தெரியாத ஒரு விஷயம், அதாவது காணொலிகளில் வந்துட்டு நம்ம அந்த ஐடென்டி கார்ட்டை வந்து காண்பிக்கக்கூடாது, அண்ட் அதே மாதிரி இந்த ஏடிஎம் கார்ட்டை வந்து காண்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ அது தெரிய வந்திருக்குது. ஆனால் இப்போ குறிப்பிட்ட சில மாதத்துக்கு முன்னால் நான் எங்களோட அண்ணாவுக்கு வந்துட்டு பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக போயிருந்தோம் கொழம்புக்கு. ஸோ அந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸோட நிலைமை இப்போ எப்படி இருக்குது, இப்படி சமம்லாம் இருந்து கண் முழிச்சு இப்போ இதெல்லாம் பண்ணுறாங்களே அப்படி சொல்லி அதை காண்பிக்கிறதுக்காக வேண்டி பாஸ்போர்ட்லாம் காண்பிச்சிருந்தோம். ஆனால் பாஸ்போர்ட்டுக்கெலாம் வந்து அந்த ஒரு பிரச்சனை வரல, அந்த வீடியோவில் அந்த எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ கூட வந்து அந்த வீடியோ எங்களோட சேனலில் இருக்குது.
ஆனால் இது எதுக்காக பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எனக்கு தெரியல. அதாவது இந்தந்த இஷ்யூக்காக பிடிச்சிருக்கோன்னு சொல்கிறாங்க, அது என்ன காரணத்துக்காக வேண்டி இந்த ரெண்டுக்கும் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லலை. ஸோ அவங்க சொல்லாதப்போ வந்து நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணி தானே ஆகணும். அதாவது வந்து இவ்வளோ விஷயம் பண்ணுறோம் அப்படி சொன்னால் சில சில விஷயங்களை நம்மளாக வந்து க்ரியேட் பண்ணி கண்டறிஞ்சு கொள்ள தான் வேணும். ஓகே, அப்படின்னு பார்க்கும்போது பழைய தேசிய அடையாள அட்டைகளை வந்து சில வீடியோக்குள்ளே நாங்கள்லாம் காண்பிச்சிருப்போம். ஆனால் அப்போ அந்த பிரச்சனைகள் வரலை. அப்போ ஏன் 2016க்கு பிறகு அப்டேட் கொடுத்த QR system வரக்கூடிய அந்த ஐடென்டி கார்டுக்கு பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இருக்க QR code தான் வந்து மெயினு. ஸோ அந்த ஒரு QR கோடை ஸ்கேன் பண்ணி நம்மளை பற்றின பல டீட்டெயில்களை வந்து எடுத்து நிறைய மோசடிகளை வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வந்து அதை பண்ணியிருக்கலாம். அதாவது இது எங்களோட ஒரு உத்வேகம், அதை எங்களோட ஒரு சந்தேகத்தின் பேரில் தான் சொல்கிறோம். அந்த QR இருக்கிறதுனால தான் சப்போஸ் இதுக்கு வந்து பிடிச்சிருக்கலாம் அப்படி சொல்கிறோம். கன்ஃபார்ம் பண்ணி எங்களால் சொல்ல முடியாது. ஏன் நாங்கள் இப்படி சொல்கிறோம்னு சொன்னால் பழைய ஐடென்டி கார்டு காட்டும் போதெல்லாம் வந்து பிடிக்காதவங்க இந்த புது ஐடென்டி கார்டில் இருக்கிற டிஃப்ரெண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு கார்டு, அந்த கார்டு தாண்டி வந்து அதில் வந்து QR system வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒன்று இருக்குது. அண்ட் அதே மாதிரி ஏடிஎம் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீக்ரெட் நம்பருக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து இருக்கும். அண்ட் அதுலேயே வந்துட்டு ஒரு பக்கத்தில் மேபி QR சின்னதாக வந்து கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேயும் வந்து மோசடிகள் நடக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஸோ இது ரெண்டையுமே வந்து அவங்க கவர் பண்ணி இந்த வீடியோ எல்லாம் வந்து பண்ணியிருக்கலாம். அண்ட் வந்து பாட்டிக்கிட்ட வேறு யாராச்சும் ஜசோமாவை யாராச்சும் கேட்டாங்களா வீடியோ ஒன்றும் வரல, அந்த வீடியோ எங்கே தூக்கிட்டாங்கன்னு சொல்லி கேட்டவங்களா?
இல்லை இல்லை.
ஒருத்தரும் கேட்கல. ஸோ எங்ககிட்ட தான் வந்து கேட்டிருந்தாங்க. அதுதான் பிரச்சனை. ஸோ இந்த ஒரு பிரச்சனால தான் வந்து நாங்கள் வீடியோ வந்து நீக்கியிருந்தோம். அண்ட் இது தாண்டி இன்னும் என்னென்னலாம் நம்மளுக்கு தெரியாத ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுகள் வந்து யூடியூப்பில் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம அனுபவப்பட்டால் தான் தெரியும். ஸோ அனுபவப்படாமல் சில விஷயங்கள் வந்து தெரியாது. இது இலங்கையில் எந்த ஒரு யூடியூபர்ஸும் படாத ஒரு அனுபவமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் யாருமே இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ அப்டேட் எதுவும் பண்ணலை. முதல் தடவை நாங்கள் தான் பண்ணுறோம்னு நினைக்கிறோம். ஸோ பாட்டியோட இந்த ஒரு காணொளி நாங்கள் பதிவிட்டது தவறு. அண்ட் அதே மாதிரி இந்த ஒரு சம்பவம் எந்த ஒரு யூடியூபர்ஸுக்குமே வந்து தெரியாது. இது செகண்ட் இது. ஸோ இது ரெண்டுத்துக்காகவும் தான் நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கிறோம். அதாவது இந்த ஒரு காணொலி வந்து நீங்கள் முழுசாக பார்க்குறதா இருந்தால் சப்போஸ் அதாவது பாட்டியோட அந்த வீடியோ வந்து முழுசாக பார்க்குறதா இருந்தால் நீங்கள் எங்களோட ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதனூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுலேயும் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துருக்காங்களா சொல்லி தெரியாது. எதற்கும் நாங்கள் அதில் அப்டேட் பண்ணி பார்க்குறோம். சொன்னால் பார்க்காதவங்களும் பார்க்குறதுக்கு. என்ன சொன்னால் அதில் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து பாட்டிக்கு மாதம் மாதம் காசு கொடுத்து வர ஒரு குடும்பம். ஸோ அவங்க யார் அந்த காசு கொடுத்தவங்க அவங்கள்ட்ட காசை கொண்டு தான் அந்த 10,000 கொண்டு வந்து அந்த ஒரு புத்தகத்தை ஓப்பன் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பேர்லாம் அதுக்குள்ள மென்ஷன் பண்ணியிருந்தோம். அண்ட் அதே மாதிரி பாட்டியோட செலவுக்காக வேண்டி கையில் 10,000 வந்து கொடுக்க சொல்லி, அதாவது கொங்கோங்கில் இருக்கிற மகேஸ்வரி அம்மா கொடுக்க சொல்லி கொடுத்தெல்லாம் வந்துட்டு அந்த ஒரு வீடியோலாம் கொடுத்துருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து மிக முக்கியமான ஒரு காணொலி. அந்த காணொலி நாங்கள் இதெல்லாம் காணொலி பண்ணுறதுக்கான காரணம் அதாவது நாங்கள் எல்லா விஷயங்களும் இதெல்லாம் மறைக்கக்கூடாது, எல்லாம் வெளிப்படைத்தன்மையாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் வந்து ஓகே. அப்போ அந்த ஒரு வீடியோவே போயிட்டு ஸோ இருந்த போதிலும் நாங்கள் இந்த ஒரு வீடியோவில் சொல்லித்தானே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி, அதாவது பாட்டிக்கு வந்துட்டு முதல்ல மாதம் மாதம் 10,000 ரூபா கொடுத்து உதவி பண்ணி வந்து அவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட பாட்டி மாதிரி 4-5 குடும்பங்கள் வந்து பாரம் எடுத்து அவங்க மாதம் மாதம் ஹெல்ப் பண்ணி வந்தவங்க. ஸோ அவங்க டெத் ஆனதுக்கு அப்புறமா வந்து ரீசெண்டாக இப்போ முன்வந்திருக்கிற குடும்பம் வந்து இந்த ஒரு ஹெல்ப் பண்ணவங்க வந்து அவங்க யார் அப்படிங்கிறத வந்துட்டு செகண்டாக அவங்களை ஹெல்ப் பண்ண தொடங்கின யார் அப்படிங்கிறத வந்துட்டு இப்போ இந்த தூக்கப்பட்ட காணொலிக்கு முதல்ல காண்பித்த காணொலியில் வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம் யார் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க ஒருத்தவங்க. அண்ட் அதே மாதிரி வந்து மகேஸ்வரி அம்மா, நாங்கள் இந்த பக்கம் வந்தால் அம்மாவுக்கு காசு கொடுங்க கொடுங்க அப்படி சொல்லுவாங்க செலவுகளுக்கு வந்துட்டு. ஸோ அப்படி தான் வந்து 10,000 கொடுத்து நாங்கள். ஸோ இவங்க 2 பேருக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து அவங்க அவங்களுக்கு நாங்கள் இப்போ யாராச்சும் காசு கொடுத்து நாங்கள் அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தா அந்த வீடியோ வந்து அவங்களுக்கு அனுப்பி வைப்போம் அதை பார்க்குறதுக்காக வேண்டி. ஸோ இவங்களுக்கு அனுப்பின வீடியோ உங்க பார்த்துருந்தா ஓகே, சப்போஸ் இவங்க பார்க்கறதுக்கு முன்னமே வந்து அந்த காணொலியை தூக்கப்பட்டிருந்தால் நாங்கள் அதுக்கு வந்து பொறுப்பு சொல்லித்தானே ஆகணும். ஸோ அதனால தான் வந்து ஓகே. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நிறைய பேர் வந்து அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மோஸ்ட்லி வந்து யூடியூப் சேனல் பண்ணக்கூடிய நிறைய பேர் வந்து இது தெரிஞ்சாகணும். என்ன சொன்னால் நாளைக்கு இந்த பிரச்சனைகள் உங்களுக்கும் வரலாம். அண்ட் இன்னொரு விஷயம், உங்களுக்கும் எங்களுக்கு தெரியாமல் சில சம்பவங்கள் நடந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அது அடுத்த வலையொலி பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இவங்க இப்படி பண்ணும்போது எங்களுக்கு சடன்லி பண்ணும்போது கொஞ்சம் கோவம் வந்துச்சு <laughs> யூடியூப் சேனலில், என்னடா கண்டதுக்கெல்லாம் வந்து லிமிட்டட் பிடிக்கிறாங்களே அப்படி சொல்லி. ஆனால் அவங்க பண்ணதுக்கு அப்புறம் நாங்கள் யோசித்து பார்த்தோம், ஓகே இது ஒரு வகையில் நல்லதுக்கு தான் பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறது தீங்கு கிடையாது, நல்லது தான். அது எதுக்காக அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட நன்மைக்காக வேண்டி. எப்படி சொன்னால் இதே இந்த ஐடென்டி கார்டை வந்து பார்த்து இது செஞ்சு அவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை காப்பி பண்ணி சிம் கார்டுகள் எடுத்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து நிறைய வழிகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க பெருசாக யோசிச்சிருக்காங்க. நம்மளுக்கு இப்போ சடன்னு பண்ணும்போது எதுன்னு தெரியுது தானே, அதனால் நம்மளுக்கும் கோவம் வரும் யூடியூப் மேலே அவங்க பண்ணுற சில வேலைகளால். ஆனால் அதுக்கு ஒரு வேலை பண்ணியிருக்கலாம். இப்போ ஒருத்தவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ மேக் பண்ணுறாங்க, அப்போ அதுக்கு பின்னால் நிறைய பிரச்சனைகளையும் வச்சு தான் வீடியோ பண்ணியிருப்பாங்க, அது முக்கியமாக இருக்க வேண்டிய அப்படி சொல்லி அவங்களும் தெரிஞ்சுக்கொள்ளணும். அவங்க எங்களுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கலாம். இப்போ எப்படி சொல்கிற, இப்போ மியூசிக் ஆப்ரேட்லாம் பிடிச்சா நாங்கள் வந்து ரேசர் பண்ணலாம், இன்னொன்று வந்துட்டு கட்டிங் பண்ணலாம். அப்படி இருக்க மாதிரி இந்த லிமிடெட் பிரச்சனையில வந்து இந்த இது கொடுத்துருக்கு. அண்ட் வந்து இது இருக்கிறதுனால வந்து நாங்கள் இந்த காணொலி வந்து முழுசாக தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து இந்த காணொலியில் இந்த பகுதியை மட்டும் நாங்கள் கட்டிங் பண்ணலாம். அப்போ ரெண்டில் ஏதாச்சும் ஆப்ஷனை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள் அப்படி சொல்லி வந்து எங்களுக்கான ஒரு இதை கொடுக்கலாம், ஆப்ஷன் கொடுக்கலாம். ஆனால் அந்த ஒரு ஆப்ஷன் கொடுக்காம வந்து டேரெக்டாக தூக்கிட்டாங்க. ஸோ அதுதான் யூடியூப்பில் இருக்க ஒரே ஒரு மிஸ்டேக். அந்த ஆப்ஷனை வந்து தந்திருக்கலாம் அவங்க. அதால் வந்து ஒரு மன வருத்தம். ஆனாலும் இனிமேல் யாரும் இந்த ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணிடாதீங்க. தயவு செய்து இந்த ஒரு தவறை வந்து பண்ணிங்கன்னு சொன்னால் வந்து அடிக்கடி அதாவது நிறைய லிமிட்டெட் பிரச்சனைகள் வரும்னு சொன்னால் வந்து நம்மளோட சேனல் கூட இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அவங்க வந்து அதாவது அவங்க கொடுக்குற முதல்ல நம்ம ஓப்பன் பண்ணும்போது கொடுக்குற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி நம்ம பார்த்தோம்னா வந்து தெரியும். குறிப்பிட்ட காப்பிரைட் சிஸ்டம் இருக்குது தானே. நம்ம திரும்ப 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 நம்மளோட சேனலில் வந்து அடுத்தவங்கள்ட்ட மியூசிக்கில் யூஸ் பண்ணி போட்டு போட்டு போட்டிருந்தா நம்ம விளையாடி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து அவங்க வியூஎஸ் போகாமல் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த கட்டம் வந்து நம்மளோட சேனலை தூக்கக்கூடிய கட்டம் இருக்குது. அண்ட் அதே மாதிரி மிக முக்கியம் வந்து அதாவது காப்பிரைட்டுன்றதை தாண்டி லிமிட்டட் மிக முக்கியமானது. ஸோ வயலன்ஸ் கட்டமாக அது இதாக வந்து ஏதாச்சும் பண்ணணும்னு சொன்னால் அதையும் தூக்கிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கேட்பீங்க, எப்படி தம்பி நிறைய சேனலில் வந்துட்டு இந்த போர் குற்றங்கள் அங்கே காண்பிச்சு வீடியோலாம் அப்டேட் பண்ணுறாங்க, எப்படி அது முடியுது அப்படி சொல்லலாம் கேட்பீங்க. அண்ட் அப்படியான நம்ம சேனல் பண்ண போகிற மாதிரி இருந்தால் வந்து நம்ம ஓப்பன் பண்ணும்போது வந்து இது ஒரு நியூஸ் சேனல், இது பற்றின சில கண்டென்ட்டுகள் வந்து வரும், இப்படியான வயலன்ஸ் எல்லாம் காட்ட வேண்டியிருக்கும் அப்படி சொல்லி நம்ம அவங்கக்கிட்ட வந்து பேசி அதை ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இது எப்படி எனக்கு தெரிய வந்துன்னு சொன்னால், நான் போன வருஷம் ஜெயிலில் இருந்தவங்களுக்கு தெரியும். ஜெயிலில் இருக்கும்போது வந்து ஒருத்தர் வந்து பயங்கரவாத தடை சட்டத்திற்கு கீழே வந்து கைதாக்கப்பட்டு அவர் அங்கே இருந்தார். அவர் வந்து என்ன சட்டத்தின் கீழே வந்து செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தா தவறான செய்திகள் வந்து பரப்பப்பட்டது, பயங்கரவாதம் சம்மந்தப்பட்ட அந்த செய்திகள் வந்து பரப்புரை செய்திருந்தேன் அப்படி சொல்லியிருந்தாங்க. இப்போ பயங்கரவாதம் நான் சொல்லியிருந்தேன் தானே, அதுக்காக கூட லிமிட்டட் பிடிக்கலாம், அது சொல்ல தெரியாது. அப்படி வார்த்தைகளுக்கு வந்து லிமிட்டட் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அவர் தான் சொல்லியிருந்தார் வந்து நாங்கள் இந்த சேனல் பண்ணோம், இது எங்களுக்கு இத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது, ஸோ இதுக்காக கீழே தான் என்னை வந்து கைது பண்ணி வச்சுருக்காங்க அப்படி சொல்லி. அப்போ எப்படி நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன். அது இருக்குது தம்பி, அதாவது நீங்கள் உங்களுக்கு நார்மலாக இந்த விளக்கிங் இது பண்ணுறவங்க வந்துட்டு நார்மலாக நீங்கள் பண்ணிட்டு போவீங்க. ஆனால் இந்த சேனல் பண்ணுறதுக்கு வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கீழே வந்து நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அப்படி தான் பண்ணி இதை வந்து பண்ணது, அப்படி தான் பண்ணி கொண்டிருக்காங்க. மற்ற மற்ற நாடுகள்லையும் இந்த சீனெல்லாம் காட்ட வேண்டியதுக்கு வந்து அதுக்கு நீங்கள் வந்து யூடியூப்காரர்களோட பேசி தான் வந்து அதை ஓப்பன் பண்ணது தம்பி அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ வழிமுறைகள் இல்லாமல் இல்லை, வழிமுறைகள் இருக்குது. நம்ம அதுக்கு கீழே வந்து நிறைய ரிஸ்க் எடுத்து அதெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் உபயோகப்படாது. ஆனால் நம்ம விளக்கிங்கள் காண்பிக்கிறது நார்மலாக இதுதானே பண்ணுறது அப்படி சொல்லி சாதாரணமாக விட்டுட்டோம். ஆனால் போகிற போக்க பார்த்தா இப்படி இப்போ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு நாட்டுக்கு போய் வேறு நாடுகள்லாம் போய் வேறு வேறு காணொலிகள் பதிவேற்றம் செய்து அதெல்லாம் அப்படி தூக்குனாங்கன்னு சொன்னால் இவ்வளோ மன கஷ்டமாக இருக்கும் அப்படி சொல்லி பாருங்கள். ஸோ அதனால் வந்து நம்ம யூடியூப் பற்றி பல விஷயங்கள் வந்து படித்து கொள்ளணும். அண்ட் இது அனுபவ ரீதியில் நாங்கள் கற்றுக்கொண்டது. அண்ட் அதை தாண்டி வந்து நம்ம யூடியூப்பில் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை படித்து அவங்கக்கிட்ட வந்து அவங்கக்கிட்ட அப்படி இப்போ கஸ்டமர் கேர்கிட்டலாம் வந்து நம்ம எப்படி பேசுகிறோமோ அதன்படி வந்து யூடியூப் சேனல் காரங்க கூட வந்து நம்ம கஸ்டமர் கேர் அந்த இது மூலம் போய் வந்து நம்ம பேசலாம். அதற்கான வழிகளும் இருக்குது. ஆனால் நிறைய ப்ரொசஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணி தான் அதெல்லாம் பேச வேண்டியதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் வந்து ஒருத்தவங்க வந்து யூடியூப் சேனல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும். அதை விட்டு போட்டு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறது, பேசுகிறது, கண்டபடி வந்து சமூக வலைத்தளங்கள் எங்களுக்கெல்லாம் எழுதி வர்றது, இவங்க என்ன யூடியூப் சேனல் பண்ணுறாங்க, இவங்களுக்கு பெரிய வேலையாக இப்படிலாம் உழைச்சிட்டு போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி கண்டதும் பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்படியான பல விஷயங்களை தாண்டி தான் வந்து ஒருத்தவங்க வந்து இப்படியான சேனல்கள் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஏன் நாங்கள் இவ்வளோ மன வருத்தப்பட்டு இந்த காணொலியில் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால், அன்றைய நாள் அதாவது பாட்டிக்கு நாங்கள் அந்த புத்தகம் திறக்கிறதுலேருந்து ஏடிஎம் கார்டு எடுத்து கொடுக்குறதுலேருந்து சொல்லி இது ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம், இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி. அண்ட் அதோட தாண்டி அன்றைக்கு மிக முக்கியமான ஒரு வேலை இருந்து அதை விட்டு போட்டு நாங்கள் இதை பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவங்கள்ட்ட ஓகே இப்படி தான் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்து நாங்கள் இங்கே வந்து ரொம்ப நேரங்கள் எடுத்து, அதாவது இங்கேருந்து, அதாவது உடையார்கட்டிலேருந்து புதுக்குடியிருப்புக்கெல்லாம் போய் அதுவும் மழையிலலாம் நனைஞ்சு அதெல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண ஒரு விஷயத்த வந்து அப்படி அப்டேட் பண்ணும்போது இல்லாமல் ஆக்கிட்டாங்களேன்னும் போது வந்து மன கஷ்டமாக வந்து இருக்குது. அது ஒன்று இருக்குது. அண்ட் வந்து நிறைய பேர் நீங்களும் வந்து உங்களோட சோஷியல் மீடியாக்களில் இப்பேற்பட்ட சில விஷயங்களை வந்து அப்டேட் பண்ணுறதை தவிர்த்து கொள்ளுங்கள். அது நம்மளோட நன்மைக்காகத்தான். ஓகே பாட்டி, இப்போ பாட்டி வந்து முழிச்சு கொண்டு இருக்கிறாங்க. பாட்டிக்கு வந்து எதுவுமே தெரியாதானே இதை பற்றின விளக்கங்கள் இன்னும் வந்து.
இல்லை, இது நான் முழிச்சு கொண்டிருக்கல, நான் யோசிக்கிறேன்.
ம் ம் ம்
இது வந்து அதை தூக்குனது தப்பு.
ம் ம்
காரணம் என்னண்டா, இதை தூக்குறாங்களே அவைய வந்து என்னை பார்க்கல தானே.
ம் ம்
எனக்கு வந்து ஒரு 10 ரூபா காசை கொடுத்தோ அல்லது ஒரு ரூபா சோறை போட்டோ என்னை பார்த்துருந்தாங்கன்னா அதை தூக்கியிருக்கலாம்.
ம். ஆனால் அவங்க பெரிய பண்ண உதவி என்னது தெரியுமா?
ம்
அவங்க எங்களை போல நிறைய பேரை வளர்த்து விட்டு நாங்கள் அதில் உங்களெல்லாம் காண்பிச்சு இன்றைக்கி உங்களோட வாழ்க்கை கொஞ்சம் மாறி இருக்குல்ல.
ம் மாறி இருக்கு.
இப்போ நீங்கள் எங்களை கடவுள் கடவுள்னு சொல்கிறீங்களே, நாங்கள் உங்களுக்கு கடவுள் இல்லை, உங்களுக்கு வந்து வெளிநாடுகள் வந்து உதவி பண்ணவங்கள்ட்ட தான் வந்து கடல் வழியில் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம் அது சரிப்பா.
அதே மாதிரி எங்களுக்கு கடவுள் யார் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எங்கள் தான், அதாவது யூடியூப் சேனல்காரங்க தான்.
ம்
ஸோ அவங்க மூலம் தான் வந்து உண்மையில் எங்கள்கிட்ட டீமாக ஒரு 4 5 பேர் சேர்ந்து ஏதோ இப்படியான காணொலிகள் எடுத்து எங்களுக்கு பிடிச்ச, அதாவது எங்களுக்கு பிடிச்ச வேலைகள் வந்து இது காணொலி எடுக்கிறது, திரைப்படங்கள் எடுக்கிறது, இப்படியான விஷயங்கள் பண்ணுறது எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும்.
அது
ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து இதுதான் பண்ணி வரோம் நாங்கள். அதனால் இதுக்கேற்ற வேலைகள் கிடைக்குமா இல்லையா அப்படி சொல்லி நிறைய மீடியாக்கள் எல்லாம் வேலைஞ்சி எங்களுக்கான சரியான சம்பளம் அதுகளை வந்து இன்மை சரியாக வந்து பொசிஷன் வந்து அவங்க கொடுக்காம அப்படி நிறைய சேனலெல்லாம் வேலைஞ்சி தான் நாங்கள் எங்களுக்கான ஓனாக வந்து இந்த ஒரு தளத்தை வந்து க்ரியேட் பண்ணி நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக வந்து அவங்க இருந்திருக்காங்க. சடன்லி வந்து அவங்களையும் குற்றங்கள் சொல்ல முடியாது நம்ம, சரிங்களா?
குத்தம் சொல்ல இயலாதுதான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த உதவியை நீங்கள் பணத்தை அனுப்பணுன்னா அன்னைக்கு நம்ம என்ன பாடுபட்டோம்? ம்
அதான். ஸோ இப்படிதான் சில சில சந்தர்ப்பத்தில் வந்து சில சில அடிகள் வாங்கினதுக்கு பிறகு தான் வந்து நம்மளுக்கு அனுபவம் தெரியும்.
உண்மைதான்.
கிட்டத்தட்ட எங்களை என்கவுண்டரில் போட்டு இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் அன்றைக்கு வந்து சீரியஸாக அது நடந்தாலும் வந்து சில டைமில் காமெடிகளும் பண்ண தோணும் தானே. அப்போ எங்களுடைய குரூப் பண்ணிருக்கு, அதாவது இதுக்குள்ளே வேலை செய்கிற நாங்களாம் வந்து ஒன்றா இருந்து ஒரு குரூப் பண்ணி வச்சுருப்போம் தானே. ஸோ அந்த குரூப்புக்குள்ளே வந்து இப்படி தான் சொல்லி இந்தந்த சம்பவங்கள் அது பிடிக்கப்படுது. அப்போ இப்போ தீவா ஒரு பக்கம் இருந்து வீடியோ செய்கிறோம், நாங்கள் இந்த பக்கம் வீடியோ செய்கிறோம். சரி வந்து அவனுக்கு இந்த விஷயங்கள் தெரியாமல் இருக்கும் தானே, இதுக்காக பண்ண அப்படி சொல்லி இப்போ நான் சொல்லியிருந்தேன் இதுக்காக தான் பண்ணியிருக்காங்க பாருங்கடா அப்படி சொல்லி. ஸோ சொல்லியிருந்தேன் ஓட விட்டு சுற்றிருக்காங்கன்னு சொல்லி. அதாவது இப்போ நாங்கள் ஒரு வீடியோ வந்து சடன்லி அப்படியெல்லாம் வந்து அப்டேட் பண்ண மாட்டோம். அது யூடியூப் சேனல் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதாவது நாளைக்கு வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம்னு சொன்னால் இன்றைக்கே பண்ணிடணும். சப்போஸ் வந்து இன்றைக்கே வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம்னு சொன்னாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு முன்னாடியே வந்து வீடியோலாம் ப்ரைவேட்டில் அப்லோட் பண்ணி வைப்போம். ஸோ ஏன் ப்ரைவேட்டில் அப்லோட் பண்ணி வைக்கிறதா இருந்தால் அப்போ தான் நம்மளுக்கு அதில் மியூசிக் ஆப்ரேட்டோ இல்லைன்னு சொன்னால் லிமிட்டெட் இஷ்யூஸ் ஏதாச்சும் வந்தாலும் வந்து நம்ம அதை பார்த்துட்டு நம்ம அதை எடிட்டிங் பண்ணி திரும்ப அப்டேட் பண்ணலாம். அப்படி ஒரு இஷ்யூ வந்தால் ஸோ அதுக்காண்டி ப்ரைவேட்டில் பண்ணி வைப்போம். ஸோ பாட்டியோட இந்த வீடியோலாம் வந்து நாளைக்கு தான் அப்லோட் பண்ணுறது. ஆனால் இன்றைக்கி எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணி ப்ரைவேட்டில் வச்சுருந்தேன். அடுத்த நாள் வரைக்கும் அது வந்து மோனிடேஷன் ஒன்றில் இருந்து அது அப்படி இருந்தது தான். அடுத்த நாள் வந்து பப்ளிக் கொடுத்து 1500 பேர் பார்த்ததுக்கு அப்புறமா ஓட விட்டு பின்னால் தூக்கி விட்டாங்க பாருங்க. அதுக்கு பேர் தான் என்கவுண்டர். ஸோ அப்படியெல்லாம் பண்ணி விட்டாங்க. சில சமயத்தில் சிரிக்கிறதா இல்லை அழுகிறதா அப்படின்னு தெரியாத அளவுக்குலாம் வந்து மோசமாலாம் இறங்கி புயலை பண்ணுவாங்க இந்த யூடியூப் ஓனர்கள். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இதற்கான மாற்று வழி இருக்குது. அதாவது இந்த காணொலியில் வந்துட்டு அந்த சீனுகளை வந்து மறுபடியும் நாங்கள் வெட்டி தூக்கிட்டு, இல்லைன்னு சொன்னால் ப்ளர் ஆப்ஷன் கொடுத்துட்டு, இல்லைன்னு சொன்னால் பாவிக்கப்பட்ட அந்த வார்த்தைகளுக்குள்ள வந்துட்டு நாங்கள் ப்ரீஃப் எஃபெக்ட் கொடுத்துட்டு அப்டேட் பண்ணலாம். அதை ஏன் நாங்கள் மறுபடியும் பண்ணா இருக்கோன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அது ஒரு 1500க்கு மேலே அதிகமானவங்க வந்து பார்த்துட்டாங்க. அதாவது 1500 ஃபெஸ்ட்டுக்கு, அதுக்கப்புறமா வந்து 6500க்கும் ரெண்டாவது அப்டேட் பண்ணது 6500க்கும் அதிகமானவங்க வந்து பார்த்துட்டாங்க. ஸோ மறுபடியும் அந்த வீடியோ மூணாவது தரம் அப்லோட் பண்ணால் ஒரே வீடியோ எத்தனை வாட்டி தான் தம்பி பார்க்குறது அப்படி சொல்லி உங்கள்ட்ட கேள்விகள் இருக்கலாம். அண்ட் எங்களுக்கும் வந்து ஒரு போரிங்காக போயிடும். ஒரே வீடியோ திரும்ப எடிட்டிங் பண்ணி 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 இப்போ எப்படி சொல்கிற, இப்போ ஒருத்தங்கள் வீடியோ எடுத்தால் அது இன்னொருத்தங்க எடிட்டிங் பண்ணுறதா இருந்தால் ஓகே, திரைப்படம் எடுக்கிற மாதிரி. ஒருத்தங்கள் இப்போ கதை சொல்லுவாங்க, எழுதுவாங்க, ஒருத்தங்க திரைப்படம் எடுப்பாங்க, இன்னொருத்தவங்க அதை எடிட்டிங் பண்ணுவாங்க, இன்னொருத்தவங்க மியூசிக் வேலையை பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேலையை பார்க்கும்போது ஓகே இருக்கும். ஆனால் ஒரே வேலையை ஒருத்தங்களே பார்க்கும்போது, அதாவது நம்மளோட வாய்ஸை திரும்ப திரும்ப எனக்கு கேட்கும்போது எனக்கே போரிங்காக இருக்கும். ஒரு எடிட்டிங் பண்ணும்போது நார்மலாக சும்மா சொல்லக்கூடாது, உண்மையில் இப்போ ஒரு 30 நிமிஷம் 40 நிமிஷம் வீடியோ 70 நிமிஷம் வீடியோன்னு சொன்னால் அதெல்லாம் கிட்டத்தட்ட குறிப்பிட்ட ஒரு நிமிஷத்துக்குள்ள நாங்கள் வெட்டி கொண்டு வந்துடுவோம். அதை திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு தான் வெட்டி நாங்கள் எடிட்டிங் பண்ணுவோம். நிறைய இடத்துல வந்து நான் எடிட்டிங் பண்ணும்போதெல்லாம் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க வந்து என்ன தம்பி உண்ட வாய்ஸை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்குறான்னு சொல்லி. அது எனக்கு விருப்பத்தில் நான் கேட்கல, எந்த வாய்ஸை நானே கேட்கணும் அப்படிங்கிற விருப்பத்தில் வந்து கேட்கல. எடிட்டிங் பண்ணும்போது அது திரும்ப திரும்ப போட்டு போட்டு ஏதாச்சும் மிஸ்டேக் வருதா இல்லையா அப்படி சொல்லி பார்த்து பார்த்து அதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோக்குள்ளெல்லாம் வந்து எடிட்டிங் ப்ராசஸ் ஒன்று சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ இதை ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த எடிட்டிங்கள் பண்ணுறதுக்கு. அந்த எடிட்டிங் பண்ணும்போது வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நுணுக்கமாக பார்த்து பார்த்து இந்தந்த விஷயங்களை வந்து கட் பண்ணணும், இந்த இந்த விஷயங்களை வந்து வைக்கணும் அப்படி சொல்லி பார்த்து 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 எடிட்டிங் பண்ணுவோம். ஸோ அப்படி பார்த்து பார்த்து ஒரு வாட்டி பண்ணலாம். அது திரும்ப இன்னொரு வாட்டி பண்ணி திரும்ப இன்னொரு வாட்டி பண்ணும்போது வாழ்க்கையே சலிச்சு போயிடும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், இந்த வீடியோ நீங்கள் பார்க்க வேணுமா இருந்தாலும் வந்து நாங்கள் முகநூல் பக்கத்தில், அதாவது எங்களோட ஃபேஸ்புக் பேஜ் ஊடாக வந்து நாங்கள் தர்றோம். ஸோ அதில் வந்து பார்த்துக்கொள்ளுங்க. அண்ட் வந்து இந்த காணொலியில் நான் அதிகமாக பேசிட்டோம்னு சொல்லி நினைக்கிறேன். அது பேசினதுக்கான காரணம் எங்களுக்குள்ளே இருந்த ஒரு ஆதங்கம், மன வருத்தம், மன கஷ்டம். ஸோ அதனால் அப்படி பொங்கி நிறைய பேசிட்டேன். அண்ட் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து நிறைய யூடியூபர்ஸுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ அப்படிங்கிறதுனாலே வந்து அண்ட் வந்து எங்களுடைய சந்தாதாரர்கள், அதாவது எங்களுடைய சேனலில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்து இந்த ஒரு விளக்கம் தெரிஞ்சாகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த ஒரு வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் வந்து நீங்கள் நினைக்கிறத தாண்டி நான் அதிகமாக பேசுகிறதாலும் நீங்கள் கோவப்படுற மாதிரி நான் பேசுகிறதாலும் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அண்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம் பாட்டி.
ம்
ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு விஷயங்களை தாண்டி தான் நம்ம காணொலியெல்லாம் பதிவேற்றம் செய்ய வேண்டியதாக இருக்குது. சரிங்களா?
சரி.
ஓகே. ஸோ யூடியூப் சேனல்காரர்களுக்கு நன்றி சொல்லிட்டு நாங்கள் வந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.